நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி திரைப்படம் வெளியாகிறதுக்கு இன்னும் முப்பது நாள் தான் இருக்குது. முப்பது நாள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இப்போ ஒரு அதிரடியான போஸ்டரை களமிறக்கியிருக்காங்க. அதுவும் தலைவரோட போஸ்டர். தலைவர் சும்மா வெறித்தனமாக இருக்கார். இது ஒரு பயங்கரமான சண்டை காட்சியாக இருக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. கூலி முழுக்கவே பார்த்தீங்கன்னா சும்மா அனல் பறக்கும் அப்படின்னு தான் லோகேஷ் சொல்லியிருக்காரு. இதில் ஃபன்னெல்லாம் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு வேற லோகேஷ் சொல்லியிருந்தார். ஸோ முழுக்க முழுக்க ஒரு வெறித்தனமான படம் தான் கூலி திரைப்படம். இன்னும் ஒரு மாத காலம்தான் இருக்குது கூலி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு. அதுக்கு முன்னதாக ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இதை வந்து அஃபிஷியலாக நம்ம லோகேஷ் கனகராஜே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு வந்து ஒரே ஒரு ட்ரெய்லரே போதும், மற்றபடி நாங்கள் இந்த படத்துக்கு டீசரோ அல்லது வேறு ஏதாவது கிளிம்ஸ் வீடியோவோ எதுவுமே வெளியிட போகிறதில்ல, ட்ரெய்லர் மட்டும்தான் வெளியாக போகுது, அதுவே போதும், இந்த படத்தை கொண்டாடுறதுக்கு நீங்கள் தயாராகிடுவீங்க அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்காரு. தலைவர் வந்தாலே போதும், கொண்டாட்டம் தானாக வரும்.